ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் பத்தொன்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாட்டு ஒரு விசேஷமான பாசுரம். என்ன காரணம்னா, நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழி, அந்த திருவாய்மொழியிலே ராமானுஜருக்கு எத்தகைய ஈடுபாடு என்பதை சொல்லக்கூடிய பாசுரம். ஏன்னா தமிழ் வேதங்களாகிய ஆழ்வார் பாசுரங்களின் மாண்பை காத்து கொடுத்தவர் ராமானுஜர். இன்னைக்கு திருக்கோவில்களிலும் இல்லங்களிலும் இன்னைக்கு இந்த பாசுரங்களை நாம சேவிக்கிறோம்னா இதன் பெருமைகளையெல்லாம் அன்றே அறிந்து உலகுக்கு உபதேசித்தவர் ராமானுசர். அப்ப அந்த ஆழ்வார் பாசுரத்தின் பெருமையை ராமானுஜர் உலகுக்கு எப்படி உணர்த்தினார்? அதுதான் பத்தொன்பதாவது பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். உரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறி தரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீள் நிலத்தோர் அரிதர நின்ற இராமானுசன் எனக்கு ஆரமுதே. உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீழ்நிலத்தோர் அரிதர நின்ற இராமானுசன் எனக்கு ஆரமுதே. ராமானுஜர் திருவாய்மொழியைத்தான் தமக்கு அனைத்துமேனு கொண்டிருந்தாராம். இது ஒரு அழகான சீக்வன்ஸ்னு பெரியோர்கள் காட்டுவார்கள். நம்மாழ்வார் என்ன பண்ணார்? எனக்கு எல்லாமே பெருமாள் தான்னார். உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். நம்மாழ்வாருக்கு உண்ணக்கூடிய உணவும் பெருமாள் தான், பருகக்கூடிய நீரும் பெருமாள் தான், சுவைக்கக்கூடிய வெற்றிலையும் பெருமாள் தான். ஆள வந்தார் என்ன சாதிச்சார்னா, எனக்கு எல்லாமே நம்மாழ்வார் தான். மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நః குலபதேர் வகுளாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்தனான்னு சுவாமி ஆளவந்தார் சாதிக்கிறார். எனக்கு தாய், தந்தை, மனைவி, குழந்தை, சொத்து அத்தனையுமே நம்மாழ்வாருடைய திருவடிகள்னார். இப்ப ராமானுஜர் வந்தார். நம்மாழ்வார் பாடிய பாசுரம் திருவாய்மொழி இருக்கே, அதுதான் எனக்கு உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் அத்தனையும் எனக்கு திருவாய்மொழிதான் தாராம். அப்ப நம்மாழ்வார் எல்லாமே எனக்கு பெருமாள்னார், ஆளவந்தார் எல்லாமே எனக்கு நம்மாழ்வாரோட திருவடினார். ராமானுஜர் நம்மாழ்வாருடைய தமிழ் பாசுரங்கள் தான் எனக்கு எல்லாம் நாராம். என்னென்ன என்றால் உருபெரும் செல்வமும், செல்வம் என்றால் உங்களுக்கே தெரியும், தனம், சொத்து, பொருள். உரு என்றால் சிறப்பான அர்த்தம், பெரும்னா பெரியன்னு அர்த்தம். உரு பெரும் செல்வம்னா சிறப்பான பெரிய சொத்து செல்வம் இதுன்னா நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழிதான். ஏன்னா அந்த திருவாய்மொழிதான் உரு சிறந்த செல்வம், நீங்காத செல்வம். உலகியல் செல்வம்ங்கிறது நம்மளை விட்டுட்டு போயிடும். ஆனா நம்ம திருவாய்மொழி அனுபவிக்கிறோம். ஏன் நம்ம கவசம் கனெக்ட்லயும் சங்கரா தொலைக்காட்சியிலையும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம்னு திருவாய்மொழியை அனுபவிச்சு அந்த அமுதத்தை பருகி மனசுல நிறுத்திட்டோம்னா எந்த திருடனாலையும் இந்த திருவாய்மொழிங்கிற செல்வத்தை நம்ம கிட்டேருந்து திருடின்னு போக முடியாதே. அப்ப அந்த ஞானமும் பக்தியும் தானே உயர்ந்த செல்வம். அப்போ உரு பெரும் செல்வம், இது இனிமையான செல்வம். பணங்காசை வச்சுட்டு நாம் அப்படியே கண்ணால பார்த்தெல்லாம் ரசிக்க முடியாது. பணத்தை வச்சுன்னு பொருள் வாங்குறதுன்னா வாங்கிட்டு போகலாம். அது ஒரு சிலர் பணத்தையே தலையணைக்கு கீழே வச்சு ரசிக்கிறவாள்லாம் இருக்கா, அதுல சுவை இல்லை. ஆனா திருவாய்மொழியை சுவைக்கும் போது அப்பத்தான ஆனந்தம் இருக்கிறது. அப்ப இனிமையான செல்வம்னாலும் அதுவும் திருவாய்மொழிதான். மேலும் உலகத்துல பாக்குற எல்லா செல்வமும் உலகியலுக்கு உட்பட்ட செல்வம். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிதான் உலகியலுக்கு அப்பாற்பட்ட அப்ராகிருதமான செல்வம். ஆகையினால உரு பெரும் செல்வமும் சிறப்பான செல்வம், பெரிய செல்வம், நீங்காத செல்வம், உலகியலுக்கு அப்பாற்பட்ட செல்வம், இனிமையான செல்வம், ஊரு பெரும் செல்வமும் சிறப்பான பெரிய செல்வம். அது எதுன்னா திருவாய்மொழிதான் என்றாராம் ராமானுசர். அடுத்து தந்தையும், எனக்கு தந்தையே திருவாய்மொழிதான் தரா ராமானுசர். ஏன்னா தந்தை தான் ஒரு மகனுக்கு அறிவுரைகள்லாம் சொல்லுவார். ஒரு பையன் தப்பான வழியில போறான்னா, இல்லப்பா இப்படி போகாத இப்படி போ, அறிவுரை சொல்பவர் யாருன்னா தந்தை. அந்த அறிவுரையை திருவாய்மொழியும் நமக்கு சொல்கிறது. வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம் உயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே, மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்ணுமின் நீரே. ஒரு அப்பா என்ன பண்ணுவார், பையனுக்கு நல்லதுன்னா ஒரு நிலையில பையனுக்கு பிடிக்காதுன்னா கூட தான் வில்லன்னு கெட்ட பேர் வாங்கிட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லுவார் இல்லையா? திருவாய்மொழி சொல்கிறது, சொன்னால் விரோதம் இது ஆகிலும் சொல்லுவன் கேண்மினோ என் நாவின் இன்கவி யான் ஒருவருக்கும் கொடுக்கிலேன், தென்னா தெனா என்று வண்டு முரல் திருவேங்கடத்து என்னானை என்னப்பன் எம்பெருமான் உளனாகவே. அப்போ ஒரு தந்தையை போல அறிவுரை சொல்கிறதல்லவா திருவாய்மொழி. அதனால ராமானுசர் சொன்னாரா, எனக்கு அறிவுரை சொல்லும் தந்தையும் திருவாய்மொழிதான். ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஏதாவது மனத்தில் குழப்பமா, ராமானுசர் திருவாய்மொழி பாசுரங்களை சேவிப்பாராம், தெளிவு பிறக்கும். அதனால தந்தையும். அடுத்து தாயும். ஒரு தாய் என்பவள் தான் குழந்தைக்கு இனிமையானவளாக இருந்து அந்த குழந்தைக்கு அன்பு காட்டுவா, அந்த குழந்தைக்கு எதெல்லாம் பிடித்தமான விஷயமோ அதை கொடுப்பா. அதனாலதான் சில குழந்தைகள்லாம் டாய்ஸ் வேணும்னா அப்பாட்ட கேட்டா திட்டுவார், நம்ம அம்மாட்ட போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிடும். அது போல ராமானுசருக்கு இனிமை தரக்கூடிய பிரியமான நல்வார்த்தை சொல்லக்கூடிய தாயாக திருவாய்மொழி இருக்கான். ஏன்னா எப்ப ராமானுஜருக்கு ஏதாவது அமுதத்தை பருகணுங்கிற ஆசை வந்ததுன்னா நேரா திருவாய்மொழி பாசுரங்களை சேவிப்பாராம். ஊனில் வாழ் உயிரே நல்லை போ, உன்னை பெற்று வானுளார் பெருமான் மதுசூதன் என் அம்மான் தானும் யானும் எல்லாம் தன்னுள்ளே கலந்தொழிந்தோம். தேனும் பாலும் நெய்யும் கண்ணலும் அமுதும் ஒத்தே ஒத்தார் மிக்காரை இலையாய மாமாயா ஒத்தாய் எப்பொருட்கும் உயிராய் என்னை பெற்ற அத்தாயாய் தந்தையாய் அறியாதன அறிவித்து அத்தானி செய்தனகள் அடியேன் அறியேனே. அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியா மாமாயத் அடியேனை வைத்தாயால் அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே. எனதாவியுள் கலந்த பெருநல்லுதவி கைமாறு எனதாவி தந்தொழிந்தேன் இனி மீள்வதென்பதுண்டே. எனதாவி ஆவியும் நீ பொழிலேழும் உண்ட எந்தாய் எனதாவி யார் யான் யார் தந்த நீ கொண்டு ஆக்கினையே. இனியார் ஞானங்களால் எடுக்கலழாத எந்தாய் கனிவார் வீட்டு இன்பமே என் கடல்படா அமுதே தனியேன் வாழ் முதலே பொழிலேழும் ஏலம் ஒன்றாய் நுனியார் கோட்டில் வைத்தாய் உணபாதம் சேர்ந்தேனேன்னு பாசுரங்களை ராமானுஜர் சேவிச்சார்னா அப்படியே அமுதம் போல் இனிக்கிறது. அப்ப தாயாகவும் இருந்து இனிமை தருவதும் திருவாய்மொழி. அப்ப செல்வமாவும் அதுவே இருக்கு, தந்தையாவும் இருக்கு, தாயாவும் இருக்கு. ஏன்னா அப்ப செல்வம்ங்கிறது இருக்குன்னா அதை கொண்டு இன்னொன்னு வாங்கலாம். திருவாய்மொழி இருக்குன்னா மோட்சத்தையே வாங்கிடலாமே. திருவாய்மொழி என்ற செல்வம் நம்ம கையில இருந்ததுன்னா, பொதுவா ஒரு கோடி ரூபா இருந்தா ஒரு பிளாட் வாங்கலாங்கிறா. திருவாய்மொழிங்கிற செல்வம் இருந்ததுன்னா வைகுண்டத்தையே வாங்கிடலாம். அப்ப அதுதான் செல்வம். அறிவுரை சொல்லக்கூடிய தந்தையும் திருவாய்மொழி தான், இனிமை தரக்கூடிய தாயும் திருவாய்மொழி தான். இது மட்டுமா, உயர் குருவும். ஒரு ஆச்சாரியன் என்பவர் தான் தத்துவங்களை நமக்கு உபதேசம் பண்ணுவார். இப்போ கஷ்டமான தத்துவம், புரிஞ்சுக்க முடியாத தத்துவம் இருக்குன்னா அதை நாமா தெரிஞ்சுக்க முடியாது. ஆச்சாரியன்ட்ட போனா புரிஞ்சுக்கலாம். ஆனா திருவாய்மொழி என்னவா இருக்கான், உயர், ரொம்ப உயர்ந்த குருவும் ஆச்சாரியனாவும் இருக்கான். ஏன்னா தத்துவங்களை எல்லாம் எளிமையா உபதேசம் பண்ணிடுறது. பெருமாள் எங்கப்பா இருக்கார்னா மொத்த பிரபஞ்சத்தையும் சரீரமாக கொண்டு ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் பகவான் இருக்கார். புரியறாப்ல நம்மாழ்வார் தமிழ்ல பாடுறார். திட விசும்பு எரிவழி நீர்நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவைதொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. அப்ப எளிமையா பெரிய தத்துவம் கிடைச்சுடுத்தே. ஜீவாத்மா பகவானுக்கே அடிமை. அந்த ஜீவாத்மாவுக்குள்ளும் பகவான் இருக்கான், இந்த சரீரத்துக்குள்ளும் பகவான் இருக்கான். இது எல்லாமே அவன் கட்டுப்பாட்டுல இருக்கு. புரியணுமே. அடியேன் உள்ளான் உடல் உள்ளான், எல்லாமே பகவான் சொத்து. புரியணுமா? இருக்கு. யானே என்னை அறியகிலாதே யானே எந்தனதே என்றிருந்தேன் யானே நீ என் உடமையும் நீயே வானே ஏத்தும் வானவரேரே. அப்போ உயர் குருவும் பெரிய ஆச்சாரியனா இருந்து நாம பகவானுக்கு அடிமை, நமக்குள்ளே இருந்து நம்மை ஆள்பவன் பகவான், அவனுக்கு கைங்கரியம் பண்ணவே நாம ஏற்பட்டவர்கள். உலகமும் ஜீவாத்மாக்களும் பகவானுக்கு சரீரம், அவன் உள்ளே ஆத்மாவா இருக்கான். இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிற குருவாகவும் திருவாய்மொழியே இருக்கு. அப்போ வைகுண்டத்தை வாங்கி தரும் செல்வமும் திருவாய்மொழிதான், அறிவுரை சொல்லும் தந்தையும் திருவாய்மொழிதான், அன்பு காட்டி இனிமை பயக்கும் தாயும் திருவாய்மொழிதான். அதற்கு மேல தத்துவங்களை உபதேசிக்கும் உயர்ந்த குரு ஆச்சாரியனும் திருவாய்மொழிதான். இதற்கு மேல எனக்கு பெருமாளே திருவாய்மொழிதான் தாரான். வெறி தரு பூமகள் நாதனும்.
பூமகள் நாதன்னா பூனா தாமரை பூ, பூமகள்னா தாமரை பூவில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி, பூமகள் நாதன்னா அந்த லக்ஷ்மிக்கு கணவனான பெருமாள். அவர்தான் எல்லோருக்கும் அடைய வேண்டிய இலக்கு, பரம பிராபியம்னு சொல்லுவா. நாம பெற வேண்டிய லட்சியம் யாரு? பெருமாள் திருவடி. ராமானுஜர் சொன்னாராம், எனக்கு லட்சியமே திருவாய்மொழி தான். எந்த பெருமாள் திருவடியை அடைய வேண்டும்னு ஆசைப்படுறோமோ அந்த பெருமாளே அடியனுக்கு திருவாய்மொழி தான் தாராம். ஏன்னா இதை அனுபவிக்கும் போதே வைகுண்டம் போனா என்ன ஆனந்தமோ திருவாய்மொழி பாடும்போது அந்த ஆனந்தம் வருமா. பெரிய திருவந்தாதியில் வேறு விதமாக நம்மாழ்வார் பாடுகிறார். ஒன்றுண்டு செங்கண்மால் யான் உரைப்பது உன் அடியார்க்கு என் செய்வன் என்றே இருத்தினி நின் புகழில் வைகும் தம் சிந்தையிலும் மற்றினிதோ நீ அவருக்கு வைகுந்தம் என்றருளும் வான். வைகும் தம் சிந்தையிலும் மற்றினிதோ நீ அவருக்கு வைகுந்தம் என்றருளும் வான். பெருமாளுடைய குணங்களை அனுபவிச்சு திருவாய்மொழி பாடும்போது வரக்கூடிய ஆனந்தத்துக்கு மேல வைகுண்டமே ஆனந்தமா இருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்ப எனக்கு பெருமாளே திருவாய்மொழின்னாராம். இந்த பாட்டை எப்படி அமைச்சிருக்கார் பாருங்க அமுதனார். வெறினா நறுமணம், வாசனைன்னு அர்த்தம். வெறி தருனா வாசனை வீசக்கூடிய, வெறிதரு பூ வாசனை வீசக்கூடிய பூவில் விற்றிருக்கும் மகளாகிய லக்ஷ்மிக்கு நாதன் பெருமாள் அப்படியும் அர்த்தம் பண்ணலாம். இல்ல வெறிதரு பூமகள் வாசனை மிக்க, வெறிதரு வாசனை மிக்க பூமகள் வாசனை மிக்க மகாலட்சுமிக்கு நாதன் பெருமாள் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்ல வெறிதரு பூமகள் நாதனும்னு சேர்த்துட்டேன்னா வாசனை மிக்க பூமகள் நாதனான பெருமாள்னு வச்சுக்கலாம். அப்ப வெறி தரு வாசனை மிக்கங்கிறத பூவுக்கும் அடைமொழியா வச்சுக்கலாம், பூமகளுக்கும் அடைமொழியா வச்சுக்கலாம், பூமகள் நாதனுக்கும் அடைமொழியா வச்சுக்கலாம். அப்ப என்ன அர்த்தம்னா வாசனை மிக்க பூவில் உள்ள வாசனை மிக்க பூமகளுடைய வாசனை மிக்க பூமகள் நாதன் இருக்கானே அந்த பெருமாளும் எனக்கு திருவாய்மொழி தான் நம்மாழ்வார். அப்ப செல்வமும் திருவாய்மொழி, தந்தையும் திருவாய்மொழி, தாயும் திருவாய்மொழி, குருவும் திருவாய்மொழி, தெய்வமும் திருவாய்மொழி. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செல்வம், மாதா, பிதா, குரு, தெய்வம் எல்லாமே திருவாய்மொழி. எப்பேற்பட்ட திருவாய்மொழினா அனைத்தும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று. திருவாய்மொழிக்கு என்ன ஏற்றம்னா மாறன், மாறன்னு பெயர் பெற்ற நம்மாழ்வார். அவர் அவதரிக்கும் போதே உலகியல் இயல்புக்கு மாறி இருந்ததாலே மாறன்னு பெயர் பெற்றார். அந்த மாறனாகிய நம்மாழ்வார் விளங்கிய, விளங்கியனா விளக்கி கொடுத்த, ஒளியூட்டியன்னு அர்த்தம். இப்ப தீபம் விளக்குன்னு சொல்றோம் இல்லையா, அது போல விளங்கிய என்றால் ராமானுஜர் நம்மாழ்வார் வந்து அதை விளக்கி ஒளியூட்டி தமிழ் வேதங்களை பிரகாசப்படுத்தி காட்டினார். அந்த நம்மாழ்வார் விளக்கிய சீர் நெறி தரும் அந்த திருவாய்மொழி நமக்கு எதை உபதேசிக்கிறதுனா, தரும் என்றால் உபதேசிக்கக்கூடியன்னு அர்த்தம். சீர்னா பகவானுடைய மங்கள குணங்கள். திருவாய்மொழியில தொட்ட இடத்துல எல்லாம் பகவானுடைய மங்கள குணங்கள், கல்யாண குணங்களை நாம் ரசிக்கலாம். அந்த சீர். அடுத்து நெறி.
நெறின்னு சொன்னா பாதைன்னு அர்த்தம். பகவானை அடைவதற்கு எது வழினா பெருமாளை அடைய பெருமாள் தான் வழி. இதையும் திருவாய்மொழியில் நம்மாழ்வார் ஆரெனக்கு நின் பாதமே சரணாக தந்தொழிந்தாய் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு சரணாகதி பண்ணி பகவானை அடைய பகவானே வழி நெறி என்பதையும் காட்டினார். அப்ப சீர் அவனோட மங்கள குணங்களையும் காட்டியிருக்கார், அதை போய் அனுபவிக்கணுங்கிறதுக்காக. நெறி அவன் அடையணும்னா அவனேதான் நெறியாக வழியாக இருக்கிறான்ங்கிறதையும் காட்டினார். தரும் இதையெல்லாம் உபதேசிக்கக்கூடிய செந்தமிழ் ஆரணமே. ஆரணம் அப்படின்னா உபனிஷத்துன்னு அர்த்தம். ஏன்னா பொதுவா உபனிஷத்தெல்லாம் ஆரண்யம்னு சொல்ற காட்டிலே போய் கற்பார்களாம். அதனால ஆரண்யகம் ஆரணம்னு உபனிஷத்துக்கு பேரு. இது தமிழ் உபனிஷத், செந்தமிழ், செம்மையான தமிழ்ல, தெளிவான தமிழ்ல, இனிமையான தமிழ்ல நம்மாழ்வார் பாடிய செந்தமிழ் ஆரணம். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, தமிழ் உபனிஷத், செந்தமிழ் ஆரணமே. அந்த தமிழ் உபனிஷத்து தான் திருவாய்மொழி என்று இதை உலகத்துக்கு காட்டியவர் ராமானுஜர். அப்போ செல்வம், தாய், தந்தை, குரு, பெருமாள், இது எல்லாமே எனக்கு எதுன்னா மாறனாகிய நம்மாழ்வார் விளங்கிய நன்றாக ஒளியூட்டி காட்டிய சீர் நெறி, பகவானுடைய மங்கள குணங்கள் அடைவதற்கான வழி தரும் இதை விளக்கக்கூடிய செந்தமிழ் ஆரணமே தமிழ் உபனிஷத்தாகிய திருவாய்மொழி என்று தான் கொண்டதோடு மட்டுமில்ல, அதை உபதேசமும் பண்ணாராம். எப்படி? இந்நீழ்நிலத்தோர் அரிதர நின்ற இராமானுசன். இந்நீள் நிலம், அதாவது அது நீள்நிலம்னு ஆயிடும். நீள் பிளஸ் நிலம், நீண்ட நிலம்னா பெரிய பூமி. இந்நீள் நிலத்தோர், இந்த பெரிய பூமியில உள்ள அத்தனை பேருக்கும், ஏன்னா திருவாய்மொழியை பொறுத்தவரை எல்லோரும் கற்கலாம், வேதத்தை போல ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது, இதை எல்லோரும் கற்கலாம். அதனால இந்த சாஸ்திரத்தை கையில் எடுத்து இதை எல்லோருக்கும் கொடுத்தார். இந்நீள் நிலத்தோர் அரிதர நின்ற, அறிந்து கொள்ளும்படியாக உபதேசம் மட்டும் பண்ணலையா, நின்ற தானும் வாழ்க்கையிலே நின்று வாழ்ந்து காட்டினார். அந்த திருவாய்மொழியின் கொள்கைகளை ராமானுசர் கடைபிடித்தே காட்டினார். அரிதர நின்ற ராமானுசன். அப்போ இந்நீள் நிலத்தோர், உலகத்துல உள்ள அத்தனை பேருமே ஒத்தொத்தருமே தங்கள் வாழ்வில் மாதா பிதா குரு தெய்வம் செல்வம் அத்தனையும் எங்களுக்கு திருவாய்மொழி என்று அரிதர நின்ற, அறிந்து கொள்ளும்படி வாழ்ந்து காட்டிய இராமானுசன் அவர்தான் ராமானுஜர். அதனாலதான் அந்த திருவாய்மொழியில அவருக்கு அவ்வளவு ஈடுபாடு. சம்ஸ்கிருத வேதங்களுக்கு விளக்கம் கொடுக்கும் போது கூட தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் அடிப்படையிலே ராமானுஜர் விளக்கம் கொடுத்தார். அதனாலதான் அவர் அருளிய ஸ்ரீபாஷ்யம்ங்கிறது தனி ஏற்றத்தோடு விளங்கியது. ஸ்ரீபாஷ்யத்தின் மங்கள ஸ்லோகத்தில் நம்மாழ்வாரையே ராமானுஜர் துதித்தார் என்றே சொல்வார்கள். ஸ்ரீபாஷ்யத்துல ராமானுஜர் அருளிய முதல் மங்கள ஸ்லோகம் அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதிலீலே வினத விவித பூதவ்ராத ரக்ஷைக தீக்ஷே ஸ்ருதி சிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்தி ரூபா. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பொதுவாக சொல்லக்கூடிய அர்த்தம், அகில புவன அனைத்துலகங்களையும் ஜன்ம ஸ்தேம பங்காதி லீலே படைத்தல் காத்தல் அழித்தல் இதெல்லாம் எந்த பகவான் பண்றாரோ, வினத்த விவித பூதவிராத்த ரக்ஷைக்க தீட்சே காலில் விழுந்தவாளை எந்த பெருமாள் காப்பாத்துறாரோ, ஸ்ருதி சிரசி விதீப்தே வேதத்தின் தலையில எந்த பெருமாள் ஒளி வீசுகிறாரோ, பிரம்மணி யார் பரபிரம்மமோ, ஸ்ரீனிவாசே யார் ஸ்ரீயோடு பிராட்டியோடு கூடியவரோ, பவத்து மம பரஸ்மின் சேமுஷி பக்தி ரூபா அவர்கிட்ட அடியனுக்கு பக்தி வடிவிலான ஞானம் உண்டாகட்டும். இதான் கருத்து. ஆனா இது நம்மாழ்வாரையே துதிக்கிறதுன்னு ஆச்சாரியர்கள் ரசிக்கிறார். எப்படின்னா ராமானுஜர் அருளிய ஸ்லோகம் அகில புவன, தனக்கு எல்லா உலகமுமே பெருமாள்னு இருந்தவர் நம்மாழ்வார். அகில புவன உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். அதுவும் அந்த கண்ணனுடைய ஜன்ம பிறந்தவாறும் ஸ்தேம வளர்ந்தவாறும் பங்க பெரிய பாரதம் கை செய்து லீலே ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும்னு கண்ணனுடைய அவதாரம், கண்ணனுடைய வளர்ப்பு, கண்ணன் செய்த லீலைகள், அவன் செய்த அசுரவதம், அவன் செய்த மாயங்கள், அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதி லீலே, கண்ணனுடைய இந்த லீலைகள் தான் எனக்கு உலகமேனு வாழ்ந்தவர் நம்மாழ்வார். வினத விவித பூதவிராத்த ரக்ஷைக்க தீட்சே, திருவடியில விழுந்த எல்லாரையும் காப்பாற்றுபவர், பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான்னு காக்கக்கூடியவர் நம்மாழ்வார். ஸ்ருதி சிரசி விதீப்தே, வேதத்தின் தலையில் ஒளி வீசுகிறார். ஆம், தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில ஒவ்வொரு பதிகத்தின் தலையாகிய நிறைவு பாசுரத்திலும் குருகூர் சடகோபன் குருகூர் சடகோபன் குருகூர் சடகோபன்னு அவர் திருநாம ஒளி வீசுறது. பிரம்மணி ரொம்ப பெரியவர், ஆம் பெருமாளை விட பெரியவர் நம்மாழ்வார். ஸ்ரீனிவாசே கைங்கரிய ஸ்ரீ, பெருமாளுக்கு தொண்டு செய்வதாகிய செல்வம் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம், செல்வம் மிக்கவர். அந்த நம்மாழ்வாரிடத்திலே மயர்வர மதிநலம் அடியேனுக்கு உண்டாகட்டும். பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்தி ரூபா. பெருமாள் நம்மாழ்வாருக்கு மயர்வர மதிநலம் அருளினார், நம்மாழ்வார் அடியேனுக்கு மயர்வர மதிநலம் அருளட்டும்னு நம்மாழ்வாரை வணங்கித்தான் ஸ்ரீபாஷ்யத்தை ராமானுஜர் தொடங்கினார்னு பெரியோர்கள் ரசிப்பா. என்ன காரணம்னா அவர் பாசுரத்தின் அடிப்படையில தான் இதை அர்த்த அர்த்தங்களும் சாதிச்சிருக்கார். அப்போ திருவாய்மொழியைத்தான் தனக்கு அனைத்துமாக கொண்டு வாழ்ந்து காட்டியவர் ராமானுசர். அந்த ராமானுசன் எனக்கு ஆரமுதே. எனக்கு அந்த ராமானுஜருடைய குணங்களை எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அடியன் ஒண்ணுமே இல்லை, நாமெல்லாம் ஜீரோ. இன்னைக்கு நம்ம ஷம்சாபாத் ஹைதராபாத்ல இருநூத்தி பதினாறு அடி உயரம் ராமானுஜரை போய் சேவிக்கிறோம். அவ்வளவு உயரத்துல இருக்கார், கீழே இருக்கோம். அப்ப நாம எங்க இருக்கோங்கிறதும் தெரியுது, அவர் எவ்வளவு உயரங்கிறதும் தெரியுது. ஆனா எனக்கு இவ்வளவு தாழ்ந்த அடியனுக்கும் கூட ஆறமுதே, சாதாரண அமுதம் இல்ல, ஆறு அமுதமாக, மிகச்சிறந்த அமுதமாக, இனிமையான அமுதமாக ராமானுஜர் என்றும் எங்களுக்கு இனித்து கொண்டே இருக்கிறார் என்பது பாசுரத்தின் கருத்து. அப்ப நம்மாழ்வார் தமிழிலே பாடிய தமிழ் உபனிஷத்தாகிய திருவாய்மொழிதான் தமக்கு சிறந்த பெரிய செல்வம், அறிவுரை சொல்லும் தந்தை, அன்பு காட்டும் தாய், இனிமையூட்டும் தாய், அதற்கு மேல உயர்ந்த உபதேசம் செய்யக்கூடிய சிறந்த குரு, அதுக்கு மேல அடைய வேண்டிய லட்சியமான பெருமாள், இந்த அஞ்சுமே எனக்கு திருவாய்மொழிதான் என்று தாம் இருந்ததோடு மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் அதை கடைபிடிக்கும்படியாக தானும் வாழ்ந்து காட்டி உபதேசம் செய்தாரே ராமானுசர், அவர்தான் எனக்கு இனிய அமுதம், உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீணிலத்தோர் அரிதர நின்ற இராமானுசன் எனக்கு ஆரமுதே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Great wealth, father, mother, great preceptor and the Lord of Lakshmi, everything else is the great Tamil Veda sung by Maran that extols the qualities of Lord. Ramanuja taught this to all the people in this vast world. This Ramanuja is my sweet nectar என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம். இப்போ ஆழ்வார்கள் பாசுரங்கள் எல்லாரோடைய சம்பந்தமும் ராமானுஜருக்கு உண்டுன்னு சொல்லியாச்சு. ஆனா இந்த ஆழ்வார் பாசுரம் இவாளெல்லாம் பத்தி நமக்கு எப்படி தெரிய வந்தது? இந்த பாசுரங்கள்லாம் வழக்கொழிஞ்சே போச்சு ஒரு காலத்துல. நாதமுனிகள் என்பவர் தானே மீட்டுக் கொடுத்தார். அப்ப அந்த நாதமுனிகளின் அருள் பெற்றவர் ராமானுஜர்னு சொல்ல வேண்டாமா? அதை அடுத்த பாசுரத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
ஒரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் விரிதரு பூமகள் நாதனும். ஒரு பெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் விரிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழாரணமே என்று இன்னி நிலத்தோர் அரிதர நின்ற ராமானுசன் எனக்கு ஆரமுதே. மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இன்னி நிலத்தோர் அரிதர நின்ற ராமானுசன் எனக்கு ஆரமுதே. ராமானுசன் எனக்கு ஆரமுதே.